ஆதாமின் தலைமுறைகளுக்குப் பிறகு மனிதர்கள் பூமியில் பெருகினர். ஆனால் காலம் செல்லச் செல்ல மனிதர்களின் இருதயம் தீமை நிறைந்ததாக மாறியது. பைபிள் சொல்கிறது, மனிதனின் இருதய சிந்தனைகள் எல்லா காலத்திலும் தீமையாயிருந்தது. பொய், வன்முறை, அகந்தை, கடவுளுக்கு கீழ்ப்படாமை இவை பூமியை நிரப்பின. இதைக் கண்டு கர்த்தர் மிகவும் துக்கமடைந்தார். மனிதனை படைத்ததற்கே மனஸ்தாபமடைந்தார். அந்த தீய தலைமுறையிலும் ஒரே ஒரு மனிதன் மட்டும் தேவனுடைய பார்வையில் கிருபை பெற்றான். அவன் பெயர் நோவா. பைபிள் நோவாவை பற்றி இவ்வாறு சொல்கிறது: நோவா நீதிமான், தன் காலத்தில் உள்ளவர்களில் குற்றமில்லாதவன், தேவனோடு நடந்தவன். மக்கள் தேவனை மறந்த காலத்திலும் நோவா மட்டும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தான். கர்த்தர் நோவாவிடம் கூறினார், பூமி வன்முறையால் நிரம்பியுள்ளது. நான் எல்லா மாம்சத்தையும் அழிக்கப் போகிறேன். ஆனால் நீ என் பார்வையில் நீதிமான், உன்னை நான் காப்பாற்றுவேன் என்றார். அப்போது தேவன் நோவாவுக்கு ஒரு கட்டளையை கொடுத்தார். நீ கொப்பேர் மரத்தால் ஒரு பெரிய பேழையை கட்டு, அதில் அறைகள் உண்டாக்கு, உள்ளும் வெளியும் கீல்பூசு என்றார். பேழையின் அளவுகளையும் தேவன் துல்லியமாக சொன்னார். நீளம் 300 முழம், அகலம் 50 முழம், உயரம் 30 முழம். இது ஒரு மிகப்பெரிய கப்பல். அதற்குள் நீ, உன் மனைவி, உன் 3 மகன்கள் சேம், காம், யாபேத், அவர்களுடைய மனைவிகள் எல்லோரும் செல்ல வேண்டும். தேவன் மேலும் சொன்னார், ஒவ்வொரு உயிரினத்திலும் ஆண் பெண் ஜோடியாக பேழைக்குள் எடுத்துச் செல். சுத்தமான மிருகங்களில் 7 ஜோடி, சுத்தமில்லாத மிருகங்களில் 1 ஜோடி. மேலும் உணவுப் பொருட்களையும் சேகரித்து வைத்துக் கொள்ளுமாறு தேவன் கட்டளையிட்டார். தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடி எல்லாவற்றையும் நோவா செய்தான். பல ஆண்டுகள் நோவா பேழையை கட்டினான். அந்த காலத்தில் மழை இல்லை, வெள்ளமில்லை. மக்கள் நோவாவை பார்த்து சிரித்தார்கள், கேலி செய்தார்கள். ஆனால் நோவா மக்களை பார்க்கவில்லை. தேவனுடைய வார்த்தையை மட்டுமே பார்த்தான். தேவன் சொன்ன காலம் வந்தது. நோவா, அவன் குடும்பம், மிருகங்கள் எல்லாம் பேழைக்குள் சென்றன. அதற்குப் பின் கர்த்தர் பேழையின் கதவை மூடினார். அப்போது வானத்தின் ஊற்றுகள் திறந்தன. பூமியின் ஆழ ஊற்றுகள் உடைந்தன. 40 நாள் 40 இரவு மழை பெய்தது. நீர் உயர்ந்தது. மலைகள் கூட மூழ்கின. பூமியில் உயிருள்ள எல்லாம் அழிந்தது. ஆனால் பேழைக்குள் இருந்த நோவாவையும் அவனோடு இருந்தவர்களையும் தேவன் நினைத்தார்.
150 நாட்கள் நீர் உயர்ந்திருந்தது. பின்னர் தேவன் காற்றை வீசச் செய்தார். நீர் மெதுவாக குறைந்தது. பேழை ஆராராத் மலைகளின் மீது நின்றது. நோவா முதலில் ஒரு காகத்தை அனுப்பினான். பின்னர் ஒரு புறாவை அனுப்பினான். முதலில் புறா திரும்பி வந்தது. இரண்டாம் முறை புறா ஒலிவ் இலை கொண்டு வந்தது. மூன்றாம் முறை அது திரும்பவில்லை. தேவன் நோவாவிடம் கூறினார், நீயும் உன் குடும்பமும் மிருகங்களும் பேழையிலிருந்து வெளியே வாருங்கள் என்றார். நோவா வெளியே வந்தபோது முதலில் கர்த்தருக்கு பலி செலுத்தினான். கர்த்தர் நோவாவுடன் ஒரு உடன்படிக்கை செய்தார். இனி நீரால் பூமியை அழிக்க மாட்டேன். அதற்கான அடையாளமாக வானவில் வைக்கப்பட்டது. நான் மேகங்களில் என் வில்லை வைப்பேன். அது என் உடன்படிக்கையின் அடையாளமாக இருக்கும். இந்த கதையின் ஆழமான பாடங்கள் என்னவென்றால், தேவனுக்கு கீழ்ப்படிதல் உயிரை காக்கும். உலகம் சிரித்தாலும் தேவனின் வார்த்தை நிலைத்தது. நம்முடைய பாதுகாப்பு தேவனிடமிருந்துதான் வரும். நியாயத்தீர்ப்புக்கு முன் தேவன் இரட்சிப்பின் வழியை நமக்கு தருகிறார். இன்றைக்கு நாம் அனைவரும் பாவமான உலகத்தில்தான் வாழ்ந்து வருகிறோம். நாமும் நோவாவைப் போல் உண்மையும் உத்தமமாய் நடக்கும்போது ஆண்டவர் நம்மை எல்லா தீங்கிற்கும் விலகி மீட்டு பாதுகாக்க வல்லவராகியிருக்கிறார். ஆமேன்.